வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நல்ல செல்லிங் பிரஷரோட தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி இருநூத்தம்பத்தஞ்சு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. பேங்க் நிஃப்டி அறுநூத்தி எண்பத்தெட்டு பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது இருந்த லெவலை காட்டிலும் அதிகப்படியான ஒரு இறக்கத்தை கொடுத்து தான் இன்னைக்கு நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிருக்கு. துளி கூட இன்னைக்கு டேல ரெக்கவரே ஏற்படாமல் நெகட்டிவ் க்ளோசிங்கை கொடுத்தே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் எஃப்ஐஐஸ் அண்ட் டிஐஎஸ் டேட்டா வரல. மேக்ஸிமம் எஃப்ஐஐஸ் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் விற்பனையாளராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. சும்மாவே வித்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு டேல வேற நல்ல செல்லிங் ப்ரெஷர் ஒன் சைடாக இன்னைக்கு கீழ் நோக்கி மட்டும்தான் நம்ம மார்க்கெட் போயிருக்கு. ஸோ வாங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம மார்க்கெட் லீவுன்னு நினைக்கிறேன். ஒரு வகையில் நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா நாளைக்கு இந்த புது டேரிஃப் அந்த ஐம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா அமலுக்கு வரும். ஸோ அதோட ஒரு இம்பேக்ட் நம்ம மார்க்கெட்டில் உடனே ஏற்படாது. ஸோ உடனே ஏற்படலைனாலே நம்ம மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் குளிர் விட்டு போயிடும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே மாற்றி பர்ஃபார்மன்ஸை பண்ணும். ஸோ இறக்கத்தெல்லாம் காமிக்காமல் ஒரு ஏற்றத்தை காமிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. பட் என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். மேபி இறங்குதுன்னா ஸோ அந்த இடத்துல நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை ஃபைண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ அதே மாதிரி நான் இப்போது ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ண பங்கு இப்போ நம்ம ஏசிசி எடுத்துக்கலாம் அண்ட் இந்த ஜிண்டால்ஸா எடுத்துக்கலாம். ஸோ இது பற்றியான கேள்விகளெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதுக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. ஸோ ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, இதுக்கு முன்னாடி நான் அந்த பங்குகளோட தம் ஒரு ஃபோட்டோவோட தம்ப்நெயிலில் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ நான் என்ன லெவலில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத அதில் ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த வீடியோவை மட்டும் ஃபைண்ட் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ அதனால் ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண வீடியோவை தயவு செஞ்சு வந்து செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த டைமில் நம்ம அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது கொஞ்சம் நிறையாவே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ கேட்கும்போது ஜஸ்ட்டு ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தை தான் சொல்ல முடியும். அப்படி சொன்னோன்னா அதில் பெரிய அளவுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கிடைக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து ப்ரீவியஸ் வீடியோவை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பெட்டர் அண்டர்ஸ்டாண்ட் கிடைக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நண்பர்கள் சில பங்குகள் பற்றியெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த பங்குகள் என்னென்னங்கிறத நம்ம பார்ப்போம். அதில் பெட்ரோநெட் நம்ம பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஸோ கேட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து அந்த கேட்ட அன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணுறப்ப அதை பார்க்காம போயிடுறாங்களான்னு தெரில. ஸோ இருந்தாலும் திரும்ப ஒர்க்காக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதில் எந்த வகையிலையும் நம்ம குறைஞ்சு போக போகிறது இல்லை. ஸோ இது போர் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இப்போ பெட்ரோநெட்டை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த பெட்ரோநெட் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு, பெட்ரோநெட்டை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு. இப்போ அரௌண்ட் ஒரு இரநூத்தி எழுபது ரூபா இரநூத்தி அறுபது ரூபா கிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பெட்ரோநெட்டு கரெக்டாக இரநூத்தி எழுபது ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா பெட்ரோநெட் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. நல்ல வேல்யூவில் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு இருக்கு. ஃபிஃப்டி டூ வீக் லோவில் இருக்குது. இப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. ஸோ நான் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன் முன்னாடியே. அந்த டைமில் என் கூட சேர்ந்து சில நண்பர்களும் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ அவங்க பார்த்துட்டு இருக்காங்களான்னு தெரில. ஸோ இப்போ என்னன்னா, ஸோ நான் வந்து டுவெண்ட்டி த்ரீ அக்டோபர் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோநெட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தேன், அதாவது வாங்கியிருந்தேன். அப்போ பார்க்கும்போது அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ரொம்ப வந்து எனக்கு ஒரு குறைவான ஒரு ரிட்டர்ன் தான். அரௌண்ட் ஒரு ஒரு முப்பத்தஞ்சா முப்பத்தேழு சதவீதம் வரைக்கான ஒரு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோநெட் எல்என்ஜியில் கிடச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டு வருஷம் வந்து ஆக போகுது. எக்ஸ்ஐஆர்னு பார்க்கும்போது இருபது சதவீதம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஐஆராக வந்து இருக்குது. ஸோ பெரிய அளவுக்கான ஒரு ரிட்டர்ன் எல்லாம் இல்லை, ஒரு டீசெண்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோநெட் வந்து கொடுத்துருக்கு. இடப்பட்ட டைமில் எனக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா டிவிடெண்டாகவும் வந்து இந்த ஸ்டாக் தருது, அவ்வளோதான். ஸோ பெரிய அளவுக்கு டிவிடெண்ட் ரிட்டர்ன் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸில் வாங்குறது ஒர்த்தான்னு நீங்கள் யோசிங்க. நான் வாங்கினது இரநூறுக்கு கீழே வந்து நான் வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ மார்க்கெட் என்ன நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். நான் வாங்கின டைமில் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருந்தது. அங்கேருந்து இந்த ஸ்டாக் கிட்டத்தட்ட நானூற்றி எண்பதா நானூறுரூவாய்க்கு மேலெல்லாம் இந்த ஸ்டாக் வந்து போயிருந்தது. ஸோ இப்போ பார்க்கும்போது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து குறைஞ்சி தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அரௌண்ட் ஒரு த்ரீ எயிட்டின்னு நினைக்கிறேன். ஸோ த்ரீ எயிட்டி கிட்ட போயிட்டு அங்கேருந்து வந்து ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ அதனால் பெரிய அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்க முடியாது. வாங்கிட்டு அப்படியே பேசாமல் உட்காரணும். மேபி நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் இந்த பங்கு கீழே விழுந்துச்சுன்னா தாங்க முடியுமாங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். மேபி ஒரு இரநூத்தி பத்துக்கு கீழே வந்ததுன்னா நம்ம அந்த டைமில் இதை வந்து செக் பண்ணலாங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அடுத்தது ஸோ ஆர்இசி பற்றி ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி நம்ம இப்போ ரீசெண்டாக டிஸ்கஸ் பண்ணது தான். பட் இருந்தாலும் திரும்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆர்இசி பார்த்தீங்கன்னா ஒரு இறக்கத்தை இப்போ போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. ஆர்இசி மட்டும் இல்லை, பிஎஃப்சியும் பார்க்கும்போது ஒரு இறக்கத்தை தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு டேயில் மூணு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஆர்இசி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஒரு த்ரீ ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா வந்ததுன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு. இன்னும் த்ரீ ஃபிஃப்டியை வந்து இது ரீச் பண்ணல. ஆனால் த்ரீ ஃபிஃப்டி ஒரு நல்ல சப்போர்ட் இந்த ஆர்இசியை பொறுத்த வரைக்கும். அதாவது ஒரு மிட் டேர்முக்கு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல கொஞ்சம் வந்து ஒரு ஆபத்துகள் இருக்குது. பெரிய ஒரு ரிட்டர்ன் வந்து கிடைக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம். பட் இருந்தாலும் நம்ம ரிட்டர்னை வந்து ரெண்டாவதாக தான் பார்க்கணுமே தவிர ரிஸ்க்கை முதலாவதாக பார்க்கணும். மேபி நம்ம த்ரீ ஃபிஃப்டி ஒரு நல்ல சப்போர்ட்டாக எடுத்து நம்ம த்ரீ ஃபிஃப்டியை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஸோ த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பொறுமையாக இருக்கணும். மேபி த்ரீ ஹண்ட்ரடை கட் பண்ணுச்சுன்னா ஸோ அந்த இடத்துல வந்து ரிஸ்க் அதுக்கு மேலே நம்ம டேக் கேர் பண்ணிக்க முடியாது, எக்ஸிட் பண்ணணும். ஐம்பது ரூபா கிட்ட வந்து ரிஸ்க் வரும். பட் இந்த ஐம்பது ரூபா ஒரே ரிஸ்க்காக இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஒரு ஒரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ ஃபிஃப்டியில் ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். ரெண்டாவது ஒரு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். அடுத்தது த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது மேஜராக பெரிய ஒரு ரிஸ்க் வராது. பட் இதை பற்றி நம்ம த்ரீ ஃபிஃப்டி வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் லாங் டேர்முக்கு இப்போதைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஆர்இசியில் இல்லை அப்படிங்கிறத அகெயின் வந்து நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது கேஸ்ட்ரால் பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ கேஸ்ட்ரால் பார்க்கும்போது ஒரு இறக்கத்தை இப்போ போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. பட் இந்த கேஸ்ட்ராலில் டிவிடெண்ட் ஓரளவு பெட்டராக கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் தான். பட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கசகசன்னு வாங்குறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ நான் அதை வந்து இன்னும் வந்து டீட்டெயில்டாக செக்கும் பண்ணல. ஆனால் நல்ல கம்பெனி, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அது ஒரு நல்ல அருமையான ஒரு கம்பெனியாக தான் இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் கூட வந்து டிக்ளைன் ஆனால் நம்ம அந்த டைமில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஸோ இந்த டைமில் நம்ம அதிகப்படியான முடிவுகள் எடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்ததுன்னா அதை வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ரொம்ப தரமான கம்பெனி. ஸோ இதுக்கு மேலே இது இப்படி தான் போகும் அப்படி தான் போகுங்கிற ஒரு ஐடியா இருக்கும் சில ஸ்டாக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி பங்குல அந்த பங்கு இல்லை. மேபி அது ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு வேல்யூல ஃபியூச்சரில் கிடச்சிதுன்னா அப்போ வந்து நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இன்னைக்கு டே அப்டேட்டுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆயிடுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கேட்ட கேள்விகளாக வந்திருக்கு, அதை பற்றியெல்லாம் நம்ம பேசியாச்சு. ஸோ அடுத்தது இன்னைக்கு என்னென்ன பங்குகள் கிட்ட இருந்து அப்டேட் வந்திருக்குன்னா, முதலாவது டிசிஎஸ். இப்போ பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் வந்து பெங்களூரில் வந்து ஒரு one point four million square feet office ஸ்பேஸை வந்து லீஸுக்கு எடுக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அரௌண்டு ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் இந்த ஓவரால் கான்ட்ராக்ட் முடிகிற வரைக்கும் இவங்க பே பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. பதினஞ்சு வருஷம் கிட்ட வந்து இருக்க போகிறதாவும் மாதம் கிட்டத்தட்ட ஒம்பது கோடி கிட்ட இவங்க ரெண்டாக வந்து பே பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலை போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா. இன்னைக்கு கூட நான் ஒரு செய்தி பார்த்தேன், பட் அதை நான் ஆஃப்டர்நூன் கொண்டு வரல. என்னன்னா பதினாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த டிசிஎஸ்ல மேனேஜர் லெவலில் ஒருத்தர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இமீடியட்டாக வந்து எக்ஸிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக ஒரு நியூஸ் வந்து நான் பார்த்துருந்தேன். ஸோ அது போக மூணு மாதம் பேப்பர் பீரியட் இருக்குது, அதெல்லாமே கூட அவங்க ஃபாலோ பண்ணாமல் இமீடியட்டாக எக்ஸிட் பண்ணுங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனையை பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரெடிட்டில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பேப்பர் பீரியட் அப்படிங்கிறது ரொம்ப இவங்க அப்படியே சூப்பராக வந்து விளையாடுவாங்க. இன்கேஸ் வந்து இவங்களுக்கு தேவையில்லைன்னா பேப்பர் பீரியடெல்லாம் நம்ம வந்து பண்ணவே வேண்டாம், உடனே வந்து கிளம்புறேன்னா கிளம்பிக்கலாம். மேபி நமக்கா வாண்டடாக வேணும், ஸோ நமக்கு வேற இடத்துல ஒரு நல்ல ஆஃபர் கிடச்சிருக்கும், சரி வெளியே போகலான்னு பார்க்கும்போது நம்ம ப்ராஜெக்ட் நல்லா பிஸியாக வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அந்த டைமில் நம்மளை விட மாட்டாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பேப்பர் பீரியடை கம்ப்ளீட் பண்ணிட்டு போகணும், ரெண்டு மாதம் ஒர்க் பண்ணிட்டு தான் போகணும். அப்படி போகலைன்னா நீங்கள் ஆஃபீஸ்க்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். இவனுங்க ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சாதகமாக வந்து வச்சுக்குவாங்க. ஸோ எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிஸில் வந்து எனக்கு ஒர்க் பண்ணுறதே பிடிக்காது. அப்புறம் நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் இருந்தாலும் அந்த இடத்துல எனக்கு பெரிய அளவுக்கான ஒரு ஆர்வம் இல்லை. பட் நான் வந்து சேலரிக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், சேலரி கொடுக்குறாங்க, என்னோட வேலையை நான் கரெக்டாக பண்ணுறேன். ஸோ ஸ்மூத்தாக வந்து போயிட்டுருக்கு. பட் எவ்வளோ நாட்களுக்கு வந்து அது நீடிக்கும் அப்படிங்கிறது எனக்கும் வந்து தெரில. பட் அதுக்குள்ளே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஓரளவு நீட்டான ஒரு லெவலில் வந்து இப்போ வந்து உக்காந்தாச்சு. ஸோ அதனால் ஸோ நீங்கள் ஆஃபீஸ் என்ன தான் வந்து ஒர்க் பண்ணாலும் ஸோ ஒர்க் பண்ணும்போதே எந்த அளவுக்கு உங்களால் பணத்தை வந்து சேர்த்து வைக்க முடியுமோ சேர்த்து வச்சுட்டு உங்களுடைய உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை வந்து பண்ணி அதன் மூலியமா வருமானத்தை ஈட்டணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு மாடாக உழைச்சி பல பேருக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. சில பேருக்கு இருக்கும். அது வந்து ஐடி கம்பெனிஸில் வேலை செய்கிறவங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியும் யாருக்கு வந்து ரொம்ப பிரயோஜனம் இருக்குன்ட்டு. பட் நைன்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஏதோ சும்மா வந்து இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்கிறதா நிலமையாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி கிட்ட இருந்த ஒரு அப்டேட். பட் என்னதான் இருந்தாலும் டிசிஎஸை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். எத்தனை குறை சொன்னாலும் இந்த இடத்துல என்னால் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால இதை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு டேல கூட பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் வந்து ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்கு. பார்ப்போம் இந்த தொடர்ந்து வந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்து ஒரு நல்ல லாபத்தை நமக்கு வந்து அள்ளி கொடுக்குமான்ட்டு. ஸோ அடுத்தது மாருதி சுசுகி கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு.
மாருதி சுசுகி பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய பிளான்ட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பேட்டரி லித்தியம் அயன் பேட்டரியை வந்து மேனுஃபேக்சர் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நடந்திருக்கு. மோடி பார்த்தீங்கன்னா திறந்து வச்சிருக்காரு. அது போக ஸோ ஜப்பான்ல இருந்து இந்த தொஷிபா, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கம்பெனி, ஸோ அவங்க கூட வந்து ஒரு ஜாயின்ட் வெஞ்சரா மாருதி சுசுகி போட்டிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதனால இன்ஹவுஸ் பேட்டரி ப்ரொடக்ஷனை வந்து மாருதி சுசுகி வந்து பண்ண போகிறாங்க. அது போக சைனாவோட டிபெண்டன்சியாக வந்து கட் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து மாருதி சுசுகி தரப்புல இருந்து வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இன்னும் வரக்கூடிய சில வருடங்களில் ஒரு எழுபதாயிரம் கோடி வரைக்கும் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட்டை பார்த்தீங்கன்னா சுசுகி தரப்புல இருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாருதி சுசுகிக்கு ஒரு பெரிய பிக் நியூஸ். இன்னைக்கு மாருதி சுசுகி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ பார்ப்போம். அது போக ஸோ ப்ரொடக்ஷன் வந்து இந்த இ விட்டாராவோடதும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ சீக்கிரம் லான்ச் ஆயிரும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மூணாம் தேதி இந்த இ விட்டாரா லான்ச் ஆகுதா இல்லை மாருதி சுசுக்கியோட எஸ்குடோ லான்ச் ஆக போகுதான்னு தெரில. பட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைப்போட காத்துட்டு இருக்கக்கூடிய கார்களாக தான் வந்து இருக்கு. ஸோ வரட்டும், வந்ததுக்கப்புறம் அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா யூலர் மோட்டார் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ யூலர் மோட்டார் பார்த்தீங்கன்னா இப்போ கமர்ஷியல் வெஹிக்கிள், ஸோ இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் ஆட்டோ லோடு வண்டியை பார்த்தீங்கன்னா இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ரேட் அரௌண்ட் ஒரு மூணு லட்சம் வரைக்கும் இருக்கும். மூணு லட்சம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பேசஞ்சரில் வந்து இந்த யூலர் போட்டிருந்தாங்க. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். கூடவே ஹீரோ மோட்டார் கார்ப் இந்த யூலரில் பங்குகளை வாங்கினாங்கிறத பற்றியும் ப்ரீவியஸாக நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு முப்பத்தி நாலு சதவீதத்துலேருந்து ஒரு நாற்பது சதவீதத்துக்குள்ள இந்த யூலர் மோட்டாரில் பார்த்தீங்கன்னா ஸ்டேக்கை ஹீரோ மோட்டார் கார்ப் வச்சுருக்காங்க. ஸோ டேரெக்டாக அவங்களுடைய பிராண்ட் பேரில் ஒரு ஆட்டோவை வந்து அவங்க லான்ச் பண்ணாமல் இருந்தாலும் கூட ஸோ ஆட்டோ விற்கக்கூடிய கம்பெனியை வாங்கி போட்டு ஸோ இப்போ அவங்க ஆட்டோ இருக்கக்கூடிய ஸ்பேஸ்லையும் கமர்ஷியல் வெஹிக்கிள் ஸ்பேஸ்லையும் ஹீரோ மோட்டார் கார்ப் என்ட்ரு ஆகுறாங்க. பட் டிவிஎஸ், பஜாஜ் ஆட்டோலாம் அவங்களே ஓனாக அவங்களுடைய பிராண்டு கீழே கொண்டு வராங்க. இவங்க சப் பிராண்டாக பார்த்தீங்கன்னா இப்போது மார்க்கெட்டை வந்து பிடிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. பட் இதெல்லாம் உடனே நடக்காது. ஸோ இந்த சப் பிராண்ட் வளர்வதற்கான டைம் ரொம்ப எடுத்துக்கும். பட் ஏத்தர் பார்த்தீங்கன்னா சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. ஏத்தரில் நாற்பது சதவீத பங்குகளை ஹீரோ மோட்டார் கார்ப் தான் வந்து வச்சிருக்காங்க. இப்போ ஏத்தர் ரெண்டாவது இடத்துல இருக்கு, ஹீரோ மோட்டார் கார்ப் பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல இருக்கு. ஸோ நல்லா பிளான் பண்ணி ஹீரோ மோட்டார் கார்ப் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க இவி ஸ்கூட்டரை பொறுத்த வரைக்கும். பட் இன்னுமே கொஞ்சம் டிசைனில் ஹீரோ மோட்டார் காப்னு தனியாக நம்ம பார்க்கும்போது லேக் ஆகிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை எப்போ ஃபிக்ஸ் பண்ணுறாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் பற்றியான ஒரு அப்டேட்டு. இருபத்தொன்பதாம் தேதி ரிலையன்ஸோட ஏஜிஎம் இருக்குது. ஸோ இந்த ஏஜிஎம்ல ஜியோ ஐபிஓ அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா இப்போது பெரிய அளவுக்கு வந்து கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் மார்க்கெட்டில் இதற்கான ஒரு ஹைப் ஏதாச்சும் தெரியுதான்னு கேட்டால் எந்த ஒரு ஹைப்பும் வந்து தெரியல. ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா பொட்டாட்டம் அப்படியே ஒரே இடத்துல தான் இருக்குது. இல்லைன்னா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு சதவீதம் வரைக்கான இறக்கத்தை இன்னைக்கு டேல கொடுத்துருக்கு. ஸோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இருந்ததுன்னா இந்நேரத்துக்கு பெரிய ஆட்கள் எல்லாம் விட்டு வச்சிருப்பாங்களா என்ன, குப்புன்னு வந்து ஏற்றிருப்பாங்க. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். எதுவும் நம்ம உண்டு இல்லை அப்படின்ட்டு வந்து ஓப்பனாக வந்து டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஏன்னா நிச்சயமில்லாத ஒரு விஷயம் இந்த ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். என்ன நடந்தாலும் நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. இறங்கும் போது இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணியாச்சு. இப்போ வேடிக்கை பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது இண்டிகோவில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிளாக் டீல் நடந்துட்டு இருக்கு அந்த வரிசையில். ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து சில பங்குகள்லாம் அஃப்லோட் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏழாயிரம் கோடி மதிப்பிலான பங்குகளை பார்த்தீங்கன்னா அஃப்லோட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பட் ஆல்ரெடி இது வந்து ஒரு கன்ஃபார்ம்டு ஒரு அப்டேட் தான். ஏன்னா டுவெண்ட்டி டூவில் பார்த்தீங்கன்னா போர்ட்லேருந்து இந்த ப்ரொமோட்டர் வந்து எக்ஸிட் ஆயிட்டாரு. ஸோ அப்போவே வந்து சொல்லிட்டாங்க, அடுத்த கட்ட ஒரு அஞ்சு வருஷத்தில் வந்து இந்த பங்குகளை வந்து நாங்கள் அப்படியே வந்து விற்றுருவோம் அப்படின்னு தான் படிப்படியாக விற்றுருவோன்ட்டு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதன்படி இப்போ அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த பங்கு இப்போ நல்லா ஒரு பீக்கில் இருக்குது. இப்போ வந்து இந்த நிஃப்டி ஃபிஃப்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகோ வருது. ஸோ இந்த டைமில் மார்க்கெட் நல்லா பீக்கில் இருக்கும்போது பங்குகளை விற்று நல்ல ஒரு லாபத்தை பார்த்துட்டு அப்படியே செட்டில் ஆயிடலாங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டாங்க போல். ஓகே, பண்ணிட்டு போட்டோம் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா international news, so global market அப்டேட்னு பார்க்கும்போது நிசானோட ஷேரை வந்து மெர்சடிஸ் பென்ஸ் வந்து விற்றுருக்கிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ நிசானில் கணிசமான ஒரு பங்கு லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டர்னு கூட பென்ஸை வந்து சொல்லலாம். இப்போ பென்ஸ் பார்த்தீங்கன்னா நிசானில் விற்றுருக்கிறது ஒரு நெகட்டிவ் நியூஸாக மாறி இருக்குது. செல்லிங் ப்ரெஷரை க்ரியேட் பண்ணியிருக்கு. ஆறு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை நிசான் வந்து இன்னைக்கு டெய்லியில் போஸ்ட் பண்ணியிருக்கு. ஆல்ரெடி நிசான் ரொம்பவே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஹோண்டா நிசானோட மெர்ஜர்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதுவும் வந்து கேன்சல் ஆச்சு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி யார் கைக்கு போக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். அடுத்தது ஏஎம்டி கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஏஎம்டி அண்ட் ஐபிஎம் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த குவாண்டம் சூப்பர் கம்ப்யூட்டரை வந்து தயாரிக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் சிபியூ, ஜிபியூ எல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு பக்காவாக போட்டு பயங்கரமாக வந்து நாங்கள் தயாரிக்க போகிறோம் அப்படின்ட்டுலாம் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம். ஆல்ரெடி இப்போது லிசா கிட்டேருந்து, அதாவது இந்த ஏஎம்டியோட சிஇஓ கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருந்தது. ஃபுல் பேர் தெரில, அதனால தான் லிசா அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போது அந்த அவங்க சிஇஓ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து என்விடியாவோட சாஃப்ட்வேருக்கு இணையான சாஃப்ட்வேரை தயாரிக்கிறதுக்கான ஒரு இடத்த நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா குடாக்கு ஈக்குவலாக வந்து நாங்கள் எங்களுடைய சாஃப்ட்வேரை லான்ச் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சொல்லி அடிச்சிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நிறுவனத்தை வேற லெவலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதையும் செய்வாங்க அப்படின்னு தான் நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்னைக்கு டேயில் ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு இந்த ஏஎம்டி. நான் லாஸ்ட்டாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் கூட வந்து பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வரைக்கும் வந்தது. ஸோ நூறு இலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஏஎம்டி ஷேர் கையை விட்டு போயிருச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, போனால் போகட்டும். வாய்ப்புகள் தொடர்ந்து மார்க்கெட்டில் இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக யூஎஸ் மார்க்கெட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவசரப்பட்டு உள்ளே குதிச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதனால் ஸோ நம்ம ஒரு லெவலுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அந்த லெவல் வந்ததுன்னா பிடிக்க ட்ரை பண்ணுவோம். ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண தரமான கம்பெனிஸே அதுக்கப்புறம் ஒரு பெரிய அளவுக்கான ஒரு டவுன்ஃபாலை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால் ரொம்ப வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அமெரிக்க சந்தைங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.